சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற நான்கு நிலைகள் தான் இருக்கு. மிக முக்கியமான வழிபாடு யோகம் என்பது முழுக்க முழுக்க அகநிலையை சார்ந்தது. புறநிலை கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும், ஆனால் அகநிலை தான் முழுக்க முழுக்க நம்மை சார்ந்ததாக இருக்கும். இந்த தவம் என்பது எல்லா பக்திக்கும் ஆதாரமாக இருப்பது தவம். சிலர் சொல்லுவாங்க, நான் சாமிக்கு வேணுங்கிற வழிபாடெல்லாம் பண்ணுறேன், ஆனால் என்னால் தவம் செய்ய வராது, எனக்கு தியானம் செய்ய வராது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தியானம் என்பது தான் காயாக மாறக்கூடிய நிலை. ஒரு பூ பூப்பது எதற்காக என்றால் காயாகவும் கனியாகவும் மாறுவதற்காகத்தான் அந்த பூவே பூக்கிறது. ஆனால் பூத்து அப்படியே காய்ந்து விழுந்து விடுகிறது அப்படின்னா அந்த பூவால் எந்த பயனும் இருப்பதில்லை, அந்த அரும்பால் எந்த பயனும் இருப்பதில்லை. அடுத்த நிலைக்கு நம்மை, அந்த பக்தியின் அடுத்த நிலைக்கு நம்மை உயர்த்தி கொண்டு போவது தான் யோகம் என்று சொல்லக்கூடியது. யோகம் என்றால் ஒன்றுபடுதல் அப்படிங்கிறது தான் பொருள். எப்படி ஒன்றுபடுவது அப்படின்னா, வெளியில நம்ம பார்த்தோம்ல, இந்த கிரியையில பார்க்கும்போது அட்ட மூர்த்தங்களை வெளியில பார்த்தோம்ல, எட்டு மூர்த்தங்களாக பார்த்தோம்ல. இப்போ அந்த உயிர் என்ற ஆன்மாவை நம்முடைய உடலுக்கு உள்ளே பார்ப்பது. இந்த ஐந்து புலன்களுமே ஐந்து பூதங்கள் தான், பஞ்சபூதங்கள் தான் நம்முடைய உடலிலே ஒரு உடல் என்ற ஒரு தோற்றத்தை எடுத்திருக்கிறது. நம்முடைய உடலுக்குள்ளேயே அந்த பஞ்சபூதங்களும் இருக்கின்றன. சூரிய சந்திரன் நம்முடைய உடலுக்குள்ளே இருக்கிறது, நம்முடைய ஆன்மா உடலுக்குள்ளே இருக்கிறது. இந்த எட்டையும் நாம நம்முடைய உள்ளத்தின் உள்ளே சென்று, அகத்தின் உள்ளே சென்று, இதுதான் உள் ஒளி அப்படின்னு சொல்றாங்க, உள்நோக்கிய பயணம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த பயணம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அந்த பயணம் உள்நோக்கி நாம் செல்லும்போது தான் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய இறைவன் நம்முடைய உடலுக்குள்ளே எப்படி உயிராக வாழ்கிறான், எப்படி ஆன்மாவாக இருக்கிறான், எப்படி நம்முடைய உடலை செயல்படுத்துகிறான் அப்படிங்கிறத நம்மால் உணர முடியும்.